வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக முதல் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பீகாரில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் 68.52% வாக்குகள் பதிவானதாக தகவல். சீல் வைக்கப்பட்ட வாக்குப்பெட்டிகள் வாக்கு எண்ணும் மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு பலத்த பாதுகாப்பு. பீகாரில் மீண்டும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். Times Now, Matrize, People Insight உள்ளிட்ட நிறுவனங்கள் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தகவல். பீகார் மாநில தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவு. 100க்கும் குறைவான இடங்களை கிடைக்கும் என்று அனைத்து கருத்து கணிப்பிலும் தகவல். பீகாரை மாற்றி காட்டுவோம் என்று தேர்தலில் களமிறங்கிய பிரசாந்த் கிஷோர் கட்சிக்கு 0 கிடைக்கும் என்று கருத்து கணிப்பில் தகவல். 1 முதல் 2 இடம் வரை கிடைக்கலாம் என்று ஒரு சில நிறுவனங்கள் கணிப்பு. டெல்லியில் கார் குண்டு வெடித்து 13 பேர் உயிரிழந்த விவகாரம். வழக்கு விசாரணையை என்ஐஏவிடம் ஒப்படைத்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு. டெல்லி கார் குண்டு வெடிப்பு தொடர்பாக பெண் மருத்துவரின் புகைப்படம் வெளியானது. கைதான ஷஹானா சாதிக் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் பெண் பிரிவு தலைவரா என்று விசாரணை. டெல்லி குண்டுவெடிப்பில் தொடர்புடையவர் என்று சந்தேகிக்கப்படும் நபரின் தந்தையிடம் போலீசார் விசாரணை. ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தைச் சேர்ந்த குலாம் நபி பட் என்பவரை அழைத்து சென்று போலீசார் விசாரணை. டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 13 பேர் உயிரிழந்த விவகாரம். காரில் குண்டு வெடித்ததும் பொதுமக்கள் அலறியடித்தபடி ஓடும் சிசிடிவி காட்சி வெளியீடு. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய சதிகாரர்களை விடமாட்டோம் என்று பிரதமர் மோடி சூளுரை. சதிகாரர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்றும் உறுதி. செங்கோட்டை கார் குண்டுவெடிப்பில் தொடர்புடைய அனைவரையும் வேட்டையாட வேண்டும். டெல்லியில் உள்துறை அதிகாரிகளுடன் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிரடி உத்தரவு. டெல்லி செங்கோட்டை அருகே அரங்கேறிய கார் குண்டுவெடிப்பு சம்பவம் எதிரொலி. டெல்லியில் விடிய விடிய காவல்துறையினர் தீவிர சோதனை.
பிரதமர் மோடி தலைமையில் இன்று மத்திய அமைச்சரவை கூட்டம். டெல்லி கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல். சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தை தடுப்பதே நம் முன்பு உள்ள ஆகப்பெரும் கடமை. மக்களாட்சியின் வாக்குரிமையை பறிக்கும் SIR ஒரு பேராபத்து என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு. SIR குறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். காங்கிரஸ் ஆட்சியின் போது SIR குறித்த நடவடிக்கை திமுகவினருக்கு தெரியாதா என்றும் கேள்வி. திமுக சேர்த்து வைத்துள்ள கள்ள ஓட்டுகளை நீக்கிவிடுவார்களோ என்ற பயத்தில்தான் SIRஐ எதிர்க்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் நடவடிக்கையை பாஜக எடுத்து வருவதாக நயினார் நாகேந்திரன் பேச்சு. மாம்பழம் சின்னம் தொடர்பாக மீண்டும் தேர்தல் ஆணையத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பு முறையீடு. வரும் 17ஆம் தேதி விசாரிப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்பில் தகவல். கடல் வற்றினால் கருவாடு தின்னலாம் என்று கொக்கு போல காத்திருக்கிறார் டிடிவி தினகரன். கடலும் வற்றாது, டிடிவியால் கருவாடும் தின்ன முடியாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar காட்டம். தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை, போதைப் பொருள் கலாச்சாரம் மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிருப்பதாக புகார். திண்டிவனத்தில் வரும் 14ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிப்பு. போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்திடம் அமலாக்கத்துறை நடத்திய விசாரணை நிறைவு. சுமார் 10 மணி நேரம் நடத்திய விசாரணையில் பல்வேறு கேள்விகளை கேட்டதாக தகவல். தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை வேலைநிறுத்தம் தொடரும். போக்குவரத்து ஆணையர் உடனான பேச்சுவார்த்தைக்கு பின் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டிற்கான அரசு பொது விடுமுறை நாட்களை வெளியிட்டது தமிழக அரசு. பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ் உட்பட 24 நாட்கள் விடுமுறை நாட்களாக அறிவிப்பு. சிவகங்கை மாவட்டம் சக்குடி அருகே போலீஸ் வாகனம் மோதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழப்பு. உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
சென்னை செங்குன்றத்தில் மகளிர் புகாரை விசாரித்த புழல் அனைத்து மகளிர் காவல் நிலைய பெண் இன்ஸ்பெக்டருக்கு அடி உதை. புகார்தாரர் தாக்கியதில் காயமடைந்த ஆய்வாளர் மருத்துவமனையில் அனுமதி. டிஆர்பி தேர்வு விண்ணப்பங்களில் திருத்தம் செய்ய நாளை வரை அவகாசம் நீட்டிப்பு. ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. பழனி முருகன் கோயிலில் நாளை முதல் 2 நாட்கள் ரோப்கார் சேவை ரத்து. பராமரிப்பு பணி காரணமாக 2 நாட்கள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக கோயில் நிர்வாகம் அறிவிப்பு. நெல்லை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நாளை முதல் வரும் 17ஆம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரியில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. வீரர் வீராங்கனைகளின் புதிய தரவரிசை பட்டியலை வெளியிட்டது சர்வதேச கிரிக்கெட் சங்கம். ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் ஸ்பெயின் வீரர் கார்லஸ் அல்காரஸ் 2வது இடத்தில் இருந்து முதலிடத்திற்கு மீண்டும் முன்னேற்றம். பிரபல திரைப்பட கலை இயக்குனர் தோட்டா தரணிக்கு பிரான்ஸ் அரசின் உயரிய விருதான செவாலியர் விருது அறிவிப்பு. சென்னையில் நாளை பிரான்ஸ் கலாச்சார மையத்தில் விருதை பெறுகிறார்.